இன்றளவு வரையும் இன்னைக்கு வரலையுமே முட்டு கொடுத்தே பழக்கப்பட்ட திமுகவினர் முட்டு கொடுக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கும் ஒரு வீடியோ எதுவென்றால் அது இந்த வீடியோ தாங்க. அந்த அளவுக்கு தலைவர் பேசி வச்சிருக்காரு நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள். எழுதி வைத்த துண்டு சீட்டு இல்லாமல் தலைவர் அவர்கள் எங்கேயும் வரமாட்டார். அப்படியே வந்தாலும் எங்கேயும் பேச மாட்டார். ஏன் எதற்கு என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் அதற்கும் ஒரு விடை கிடைத்துள்ளது. ஏதோ இப்போதுதான் அவர் துண்டு சீட்டோடு அலைந்து கொண்டிருக்கிறார். துண்டு சீட்டு இல்லாமல் வெளியே வரமாட்டார் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் தவறு. இவருடைய பிறப்பே ஒரு துண்டு சீட்டில் தான் நடந்தது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆம், முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்ததே ஒரு துண்டு சீட்டில் தான் கலைஞரிடம் சொல்லப்பட்டது. உங்களுக்கு ஆண் மகன் பிறந்திருக்கிறான் என்று மேடையில் கலைஞரிடம் துண்டு சீட்டில் எழுதி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸ்டாலின் அவர்கள் பிறந்து தவழ்ந்து நடந்த பிறகுதான் இவருக்கு ஸ்டாலின் என்றே பெயர் வைத்தாராம் கலைஞர். இதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேடையில் பேசிவிட்டார். இதற்கு எப்படி முட்டு கொடுப்பது என்று தெரியாமல் இப்போது முட்டு கொடுக்கும் இந்த 200 boys திணறி கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவுக்கு இதுவரையிலும் பதில் சொல்லாத இந்த ஊபிஸ்கள் இனியாவது பதில் சொல்வார்களா என்று தெரியவில்லை. சரி, துண்டு சீட்டால் பிறந்த கதையும் தவழ்ந்த பிறகு பெயர் வைத்த கதையும் பார்ப்போம்.
ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் இறந்தப்போ கடற்கரையில இரங்கல் கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது அப்போது ஒரு துண்டு சீட்டு கலைஞரிடத்திலே கொண்டு போய் கொடுத்திருக்கிறார்கள். அப்போது ஒரு துண்டு சீட்டு கலைஞரிடத்திலே கொண்டு போய் கொடுத்திருக்கிறார்கள். அப்போது ஒரு துண்டு சீட்டு கலைஞரிடத்திலே கொண்டு போய் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துண்டு சீட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கிறான், மகன் பிறந்திருக்கிறான் செய்தி. அதை படித்து பார்த்த தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கேயே பெயர் சூட்டினார்கள். எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அந்த மகனுக்கு ஸ்டாலின் என்று நான் பெயர் சூட்டுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது வரலாறு.
இது ஒரு வரலாறு. அதாவது கலைஞர் அரங்கத்தில் பேசும்போது இந்த வரலாறை சொல்லிட்டாரு நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள். இன்னொரு வரலாறு சொல்லுவார் பாருங்கள், அது பொது மேடையில் திமுகவினர் கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் கூடியிருக்கக்கூடிய பொது மேடையில் மு.க. ஸ்டாலின் இன்னொரு வரலாறு சொல்லுவார்.
நான் குழந்தையா இருந்தப்போ வீட்டில் சேஃப்டி பின் இருக்கு பாருங்க, ஊக்குன்னு சொல்றோம்ல, திறந்த நிலையிலே கீழே கிடந்துச்சு. நான் ரொம்ப கை குழந்தையா இருந்தப்போ தவழ்ந்து ரோட்ல தரையில நடந்து தரையில தவழ்ந்துட்டு இருக்கிறப்போ அந்த ஊக்கு எடுத்து விழுங்கிட்டேன். அது திறந்த நிலையில. ஆக இதை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. வீட்டில் வாழைப்பழத்தை கொடுக்குறாங்க, கவுத்து கொடுக்குறாங்க, ஒன்றும் முடியல. டாக்டர்கிட்ட கூட்டு போகணும்னு முடிவு பண்ணி அதற்கு பிறகு ஏதோ மருத்துவம் பண்ணி அந்த ஊக்கு எடுத்தாங்க. ஆனால் திறந்த நிலையில இந்த ஊக்கு வந்துச்சு. அதனாலதான் தலைவர் கலைஞர் அவர்கள் எக்கையே விழுங்கிட்டு உயிரோடு இருக்கிறான். அதனாலதான் எஃகு உள்ளம் கொண்ட ஸ்டாலின் பேரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று, ஸ்டாலின் பேரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார். ஸ்டாலின் பேரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார்.